ஒரு ஜனாசா தோள்களில் தூக்கி வைக்கப்பட்டால் அந்த ஜனாசாவை சுமந்து செல்கின்ற அனைவரும் அமைதியாக ஜனாசாவை கொண்டு செல்வர். எந்த சலவாத்தோ, எந்த திக்ரோ, எந்த குர்ஆன் வசனங்களோ, எந்த விதமான சத்தமோ எழுப்பாமல் ஜனாசா மிக அமைதியாக சுமந்து செல்லப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றுள்ள பல ஜனாசாக்களை பார்க்கிறோம். சில லப்பைமார், சில முஅத்தின்மார் ஜனாசாவுக்கு முன்னால் பல திக்ர்கள், பல குர்ஆன் வசனங்களை சத்தம் எழுப்பி ஷஹாதா அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லி ஜனாசாவை தூக்குவதை பார்க்கிறோம். இது மிக தெளிவான பித்அத், மார்க்கத்தில் இல்லாது. ரசூலுல்லாஹ் எந்த விதமான ஜனாசாவுக்கும் எந்த விதமான ஸலவாத்தோ திக்ரோ ஷஹாதாவோ சொல்லவில்லை. இமாம் நவவி ரஹிமஹுல்லா, ஏன் இமாம் நவவியை நான் சொல்கிறேன் என்றால் அவர்தான் ஷாஃபி இமாம், ஷாஃபி மதுஹபினுடைய மிக பிரதானமான அறிஞர்களில் ஒருவர். அவருக்கு அல் அதுக்கார் என்கிற ஒரு பிரபல்யமான கிரந்தம் ஷாஃபி மதுஹபிலே இருக்கிறது. அந்த அதுக்கார் என்கிற கிரந்தத்தில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபை சேர்ந்த இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் தலைப்பு போடுகிறார்கள், பாபு மா யகூலுஹுல் மாஷியு மஅல் ஜனாசா. ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒருவர் என்ன சொல்ல வேண்டும் என்பது அந்த தலைப்பு, பாடத்தினுடைய தலைப்பு. சொல்லிவிட்டு பின்னாடி அவர் சொல்கிறார், வஅலம் அன்ன ஸவாபல் முக்தார மா கான அலைஹி ஸலஃப் ரலியல்லாஹு அன்ஹு. தெரிந்து கொள், முன் சென்ற சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள், சஹாபாக்களை பின்தொடர்ந்தவர்கள் எல்லாம் என்ன நிலையில், என்ன சரியான நிலையில் இருந்தார்கள் தெரியுமா? அஸ்ஸுகூது ஃபீ ஹாலி ஸைரி மஅல் ஜனாசா. ஜனாசாவோடு நடந்து செல்கின்ற பொழுது அமைதியாக வாய் பொத்தி போக வேண்டும் என்பதுதான் சலஃபு சாலிஹீன்களுடைய வழிமுறை. எந்த சத்தத்தையும் எழுப்பக்கூடாது. யார் சொல்கிறார்? ஷாஃபி மதுஹபினுடைய பிரதானமான அறிஞர் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய அதுக்கார் என்கிற கிரந்தத்தில் பதிவு செய்கிறார். சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறார்கள், ஃபலா யுர்ஃபஉ ஸௌதன் பிகிராஅத்தின் வலா திக்ரின் வலா கைரி தாலிக். அவர் எந்த கிராத்தும் எந்த குர்ஆனுடைய வசனங்களையும் ஓதக்கூடாது, எந்த சத்தத்தையும் திக்ர் ஔராதுகளையும் வெளிப்படுத்தக்கூடாது. இதல்லாத எதையும் அவர் ஓதாமல் மிக அமைதியாக ஒரு ஜனாசாவை சுமந்து செல்ல வேண்டும். சுமந்து செல்கின்றவர்களுடைய உள்ளத்தில் நானும் நாளை ஒரு நாள் இப்படி மரணிக்க இருக்கிறேன் என்கிற மரண சிந்தனை இருக்க வேண்டும். அவருடைய நாவுகளில் அந்த ஜனாசாவுக்கான பிரார்த்தனை இருக்க வேண்டுமே அல்லாமல் சத்தம் போட்டு திக்ர் செய்வதோ, சத்தம் போட்டு குர்ஆன் ஓதி ஷஹாதா சொல்லி ஒரு ஜனாசாவை கொண்டு செல்வதோ நபி வழிக்கு மாற்றமானது என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்களே மிக தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம்.